நாம் ஒரு பிளான் போட்டால் கடவுள் ஒரு பிளான் பண்ணுவார் அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி இவன் கன்ஃபார்ம் செனதானுங்க. வயிற்றுக்குள்ளே குட்டி தங்கம் ஆடிட்டு இருக்குது விளையாண்டுட்டு, அது நல்லா தெரியுது. அப்புறம் ச மா தீவனம் இல்லை, நீ காலியாயிரும் காலியாயிரும் த தட்டு இருக்குது. அது ஏதோ வாய் கொளறு கொளறுன்னு கொளறுது. தட்டு இருக்குது, இருந்தாலும் என்ன பிரயோஜனம்? இவளும் நல்லா சாப்பிடுவா. இத்தனை நாள் எப்படியோ பால் கறக்காதங்காட்டிக்கு நல்லா ஏப்பு கொடுத்துட்டோம் இவளுக்கும் சேர்ந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலுக்கு மட்டும் இவளுக்கு வயிறு நம்பாமல் போய் உட்காந்துட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான். செவலை கண்ணுக்குட்டி இப்போதைக்கு செனை இல்லை. அஞ்சு மாதமோ ஆறு மாதமோ செனை செனைன்னு வச்சுருந்தேன். இத்தனைக்கும் அரைச்ச பருத்தி கொட்டை தவிடு எல்லாம் கலக்கி கலக்கி வச்சுட்டு இருந்தேங்க. இப்போ எல்லாமே காட்டில் காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதங்காட்டிக்கு எதுவுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் தட்டைப்பயிர்த்து காட்டுக்குள்ளே கட்டினேன். சாப்பிட்டு நல்லா தான் இருந்தாங்க அது முடிய வரைக்கும். அது முடிஞ்சிருச்சு. கொள்ளு காட்டுக்குள்ளே கட்டினேன். அத்தை கொள்ளு காட்டுக்குள்ளே எதுக்கு கட்டுற, அதெல்லாம் பிடுங்கி வச்சோம்னா அப்புறமா ஆகும்ல ஒன்றும் இல்லாத காலத்தில் அப்படின்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் காட்டில் ஒன்றுமே விஷயமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே வர வர வரன்னு வரக்காடு மாதிரி ஆயிடுச்சு. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நீ இவங்க ரெண்டு பேரும் தான் ஆத்தாள் மகளும், அதனால பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா அவள் டிமிக்கி கொடுத்துட்டா. டாக்டரை வர சொல்லிட்டு சொல்லியிருந்தேங்க, செனையா இல்லையான்னு பார்க்குறக்கு. அவர் இன்றைக்கி வரேன் நாளைக்கு வரேன்னு தவணையே சொல்லிகிட்டு இருந்தார். நானும் எத்தனை டிசம்பர் லாஸ்ட்லேருந்து இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து கூப்பிட்ருக்குறேன்னு நினைக்கிறேன். அவரும் வந்த வாட்டை காணோம். சரி அவர் ரொம்ப நல்லவர், நிஜமாலுமே எதுவுமே சொல்ல மாட்டார். ஆமாங்க சரிங்க அப்படிங்கிறத தவிர ஒன்றும் சொல்ல மாட்டார். லொல்லுக்கு இது பேசுனா நாம் ஏதாவது சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்த வாட்டை காணோம். மேகமூட்டமாக இருக்குங்காட்டிக்கு அவர் பாருங்க கத்துற காது கேட்குன்னு நினைக்கிறேன். அது வீட்டில் கட்டியிருக்குது. நான் இங்கே பள்ளத்தில் ரொம்ப தூரத்தில் இருக்கிறேன். ரொம்ப தூரத்துலனா கொஞ்சம் தூரம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே உட்காந்துருக்குறேன். இப்போவே அந்த கற்று கத்துது. நான் டாக்டரை கூப்பிடும் போதும் கூட சொன்னேன், செனை பார்க்குறதுக்கு தான் வாங்கன்னு சொல்லிட்டு. நாளைக்கு கண்டிப்பாக வரேன்னாரு. இப்போ பார்த்தா அது குழாய் அடிச்சிருக்குது அட்டிருக்குதுங்க, கத்திட்டு கிடக்குது. என்ன ஒரு அஞ்சு மாதம் வீணாக போச்சு. மறுபடியும் ஒரு அஞ்சு மாதம் வெயிட் பண்ணி பார்த்துருக்கோன்னு. தீவனத்துக்கு மட்டும் தான் பிரச்சனை, மற்றபடிக்கு அது வச்சுருக்கிறது என்ன, நான் தலையிலேயே சுமக்க போகிறேன். காட்டில் விஷயம் ஒன்றும் இல்லை. இது நல்லா சாப்பிடுங்கோ, கா நாட்டு மாடுனா நல்லா கம்மியாக சாப்பிடு கம்மியாக சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நிஜமாக இல்லைங்க, நல்லா சாப்பிடுது. எனக்கு அந்த அளவுக்கு கட்டுப்படி ஆகிறதில்ல போடுறக்கு. ஒரு பத்து ஏக்கரா பாஞ்சு ஏக்கரா இருந்து ஜம்முன்னு அறுத்து அறுத்து போட்டுருந்தோம்னா ஒன்றும் பிரச்சனையாகவே தெரியாது. நம்மக்கிட்ட அந்தளவுக்கு வசதி இல்லையே. இருந்தாலும் ம் வாய்ப்பில்லை ராஜா அந்த மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது இப்போதைக்கு? இவன் பிள்ளையும் சேர்ந்து ரோ உடக்குன்னு ஓ ஓடு ஓடு மாதிரி ஆயிட்டா. இவ ஒருத்தி தான் நல்லா இருக்கிறா. இவன் கண்ணுக்குட்டி பிறந்ததுக்கப்புறம் இவன் என்னையும் விட மோசமாயிருவாளா இனி என்னமோ தெரியல. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் புரியல.
டாக்டர் நாளைக்கு கண்டிப்பாக வந்து ஊசி போட்டுருவாருன்னு நினைக்கிறேங்க. நீ என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டேங்குது. நீ என்ன மறுபடியும் வச்சுருந்தா ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இவ கன்ஃபார்முங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவ கன்ஃபார்மு. இவளுக்கு எப்படி ஏழு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் மூணு மாதத்தில் குட்டி பாப்பாலோ தம்பியோ, பாப்பா பாப்பா தான் பிறக்கணும். பாப்பா பிறந்து இத்தனை பேர்த்துக்கு நான் எங்கே தான் என்னத்தை தான் போடுறது, இப்படியே வேடக்காட்டுக்குள்ளே வச்சுருந்துட்டு. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு. மக எப்படியோ ஜம்முன்னு பெரிய மனுஷி ஆன மாதிரி ஆயிட்டா. முகரையெல்லாம் கழட்டியாச்சுங்க இவளோட பிள்ளைக்கு. ஜம்முன்னு ஆயிட்டா, பார்க்குறக்கே கொஞ்சம் லட்சணமாக இருக்கிறா. அப்புறம் செவலக்கண்ணுக்குட்டியோட முகரை வந்து மறுபடியும் சின்ன கண்ணு சி நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியோட முகரையை வந்து மறுபடியும் செவலக்கண்ணுக்கு போட்டாச்சுங்க. அது மூக்கு மூக்கணம் வந்து குத்துனதே இன்னும் புண்ணாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க இன்னொருத்தவங்க வந்து அவங்க பார்த்துட்டு. அவனாசிக்கு தெரியலையாட்டக்குது. அப்புறம் ரொம்ப தூரம் சண்டை போட்டு சின்ன க நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டியோட முகரை தூக்கி செவலை மாட்டுக்கு போட்டாச்சு. இப்போதைக்கு அவள் முகரையில் தான் இருக்கிறா. இப்போதைக்கு அவ்வளோதான். புண்ணுங்களாமாங்க, கொத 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 கொதன்னு பயங்கரமாக இருக்குது. அது ஒரு நாள் நைட்டு மாத்திரை அப்படின்னு சொல்லி போட்டு அவள் இழுத்து விட்டுட்டா. அப்புறம் அவனாசி வந்து அவனாசி இல்லை வேற ஒருத்தவங்க, சொல்லக்கூடாது, அவங்க வந்து ரொம்ப ரெண்டு ஆளாக இருந்தங்காட்டி என்ன சொல்கிறது, கட்டு கம்பியெல்லாம் எடுத்து மூக்குள்ள விட்டு பயமுறுத்தி விட்டா அப்படிங்க. அதனால் அதுலேருந்து பயந்தவ என்னை தவிர யாரையுமே கிட்ட விட மாட்டேங்கிறா. எனக்கு வேறு பயம் என்னடான்னா வாங்குறவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்களோ என்னமோ அப்படின்னு பயமாக இருக்குது. நம்ம எப்படி விற்றுருவோம், வாங்குறவங்களுக்கு நீ கூட்டிகிட்டு போய் பத்திரமா அவளை வச்சுருந்து பார்த்துக்கோணும். அவள் அந்தளவுக்கு கம்முன்னு இருப்பாளா இல்லையான்னு தெரியல. யாரை கண்டாலும் பயக்குதுங்க. மூக்கணத்தை மாற்றியாச்சு, மறுபடியும் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து மாற்றியாச்சு. இப்போதைக்கு நல்லா தான் இருக்கிறா. ஆனால் இருந்தாலும் பயம் என்னடான்னா அவங்க அடுத்தவங்களுக்கு போய் நல்லா நிற்பாளா அப்படிங்கிறத பயம். அவ்வளோதாங்க. அப்புறம் என்ன, இவ இது என்ன மாதம், இன்னும் மூணு மாதத்தில் கன்று போட்டுருவாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் டே ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இவன் நல்லா இருப்பாளா என்ன ஏதுன்னு தெரில கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம். அப்பாடா வந்ததுக்கப்புறம் பரவாயில்லைங்க நிஜமாலுமே. நான் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இப்படியே போயிட்டுருக்குது. மாடு வாங்கினா சந்தோஷமான்னு கேட்டாலும் கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ பிரியமாக இருக்குது. இது கன்றுக்குட்டி ஓட்டு மறுபடியும் பாலுக்கு நிற்பாளா அப்படிங்கிறதான் கொஞ்சம் ஒரு பயம். அப்போதைக்கு மறுபடியும் எதுவும் பயம் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கேயாவது இந்த அளவுக்கு இருக்குதுங்க. பக்கத்து காட்டில் ஒரு நாலு நாளாக கட்டல. அதான் இது என்னமோ செடியில் கட்டின, நான் என்னது தட்டைப்பயிற்சி காட்டுக்குள்ளே கட்டிட்டேன். அப்புறம் அதனால் இந்த அளவுக்கு இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இதை விட ஒன்றுமே இல்லாத காட்டில் தான் இருக்கிறாங்க. இது ஏன் எனக்கு இந்த வேலைன்னே தெரிய மாட்டேங்குது. அவர் தான் எதுவுமே வேணாங்கிறாரு, எனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னு மட்டும் தெரிய மாட்டேங்குது. இதுதான் பிடிச்சிருக்குது, அதனால் அப்படியே போயிட்டுருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இது பக்கத்து காடுங்க. அதெல்லாம் அறுத்துட்டாங்கன்னா மறுபடி மற்றவங்களாம் ஆடு மேய்க்கிறதுக்கு வந்துடுவாங்க. ஆடு மேய்க்கிறதுக்கு வந்துட்டாங்கன்னா நம்மளுக்கு இப்போ இந்த பில்லும் சேர்ந்துருக்காது. இப்போது எல்லாருமே இந்த பக்கம் பிளாக்கு, இந்த பக்கம் பிளாக்கு, இங்கே எல்லாமே விதைச்சிட்டாங்க. சுற்றி வரமே எல்லாமே விதைச்சாச்சு. இங்கே வந்து மழை இல்லாத ஒரே காரணத்துக்காக தான் விதைக்கல நான். அதனால் அந்த இடத்துல ஒரு கிழுவை வெட்டி விட்டு போட்டு மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டோம். அதனால் இப்போதைக்கு பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்குது. மறுபடியும் நீ எப்போ பிரச்சனை வரும்னு தெரில. ஏம்மா நாட்டு மாடு கம்மியாக தான் சாப்பிடுங்கிறாங்க. நிஜமாலுமே இது கம்மியாக தான் சாப்பிடுமா? இது மாடு பெரிய மாடுங்கிறதுனால நிறைய சாப்பிடுதா என்ன ஏதுன்னு தெரியலிங்க. நிஜமாலுமே நிறைய சாப்பிடுவோம் சாப்பிட்றது. அதே மாதிரி தான் செவலக்கண்ணுக்குட்டியும் அவ்வளோ ஜாஸ்தியாக சாப்பிட்டா அப்புறம் போடுறதுக்கு என்னங்க இருக்கும்? அதுதான் பிரச்சனை. சரி பார்ப்போம், முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்வோம். அப்புறம் முடியலனா அப்புறம் நீ ஆண்டவன் என்ன எழுதியிருக்கானோ அதுதான் நடக்கும். அப்புறம் அவ்வளோதாங்க. இது பாருங்கள் எவ்வளோ நாள் கடைசியில் போட்டாங்க, அது ஓரளவுக்கு வந்துருச்சு. அந்த பண்ணைக்கீரைன்னு சொல்லுவாங்க, அந்த பண்ணைக்கீரையெல்லாம் விதை கொண்டு போய் நம்ம காட்டுக்குள்ளேயே போட்டு விடணும். அது நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் போகிற கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டு போகாமல் இருக்கிறேன் இப்போதைக்கு. அவ்வளோதாங்க. நீ மறுபடியும் எப்போ மழை வரும்னு தோணுது. எல்லாமே காஞ்சி போச்சு, நீ எப்போ வரும்னு தெரியல. மெட்ராஸெல்லாம் பேய வேண்டிய பக்கம் பேஞ்சா பரவாயில்ல, அந்த மழை ஏன் பேய வேண்டிய பக்கம் பேய மாட்டேங்குது, பேய வேண்டாத பக்கம் பேயுதுன்னு தெரிய மாட்டேங்குது. நிஜமாலுமே ரொம்ப ஹைட்டாக ரொம்ப பிரம்மாண்டமாக தெரியுதுங்க கண்ணுக்குட்டி. எனக்கு பார்க்குறக்கே ஆச்சரியமாக இருக்குது. அது முகரை கழட்டினங்காட்டிக்கு ரொம்ப பெருசாக தெரியுறா. பரவாயில்ல, இந்தளவுக்கு பெரிய மனுஷி ஆகிட்டா. நான் நிஜமாக ஃபஸ்ட்டு இப்போ தான் பார்க்குறேன். அதுவும் சும்மா முகரையெல்லாம் பார்க்குறக்கு இன்னும் அழகாக தெரியுது. அது செவலை கண்ணுக்குட்டிக்கு போட்டாச்சுங்க முகரை கழட்டி. வேறு வாங்கிட்டு வரலான்னு தான் சொல்லிட்டு இருந்துச்சு. அப்புறம் இதுக்கு போதும்னு சொல்லிட்டு கழட்டியாச்சுங்க. இது புண்ணு இருக்கா இல்லையான்னு தெரியல. பாருங்கள் எந்த அளவுக்கு இழைச்சி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. மாடு வளர்த்தி மட்டும் தான் இருக்குது, வயிற்றுல ஒன்றையுமே காணோம். குளிருக்கு தண்ணியும் குடிக்க மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இதுவும் தண்ணி குடிக்க மாட்டேங்குது, எதுவுமே தண்ணி குடிக்க மாட்டேங்குது.
மூக்கில் மூக்கு ரெண்டு பக்கமே ஒரு மாதிரி வெட்டின மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு முகரையிலேயே போட்டாச்சு. எனக்கு மட்டும் இந்த அளவுக்கு நிற்கிறா, மற்றவங்கிட்ட போனால் நீ என்ன பண்ணுவான்னு தெரியல. நான் நம்பி இருந்தேன், அருக்காணி எனக்கு ஆப்பு வச்சுட்டா. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்குறத பாருங்கள், அந்த கொம்பு இருக்கிறத கழட்ட சொல்கிறாங்க, கழட்டுறோமா என்னன்னு தெரில. கூண்டு பாருங்கள், கூண்டு அடிச்சாச்சுங்க. அஞ்சு கூண்டு அடிச்சிருக்குது. மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க. ஐநூறா இரநூறுவாயோ தெரிலிங்க, ஐநூறுரூவாயின்னு சொன்ன மாதிரி எனக்கு தெரியுது, நல்லா ஞாபகம் இல்லை. பக்கத்து கட்டில் விதைச்சிட்டாங்க, அதனால் கோழி உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சாச்சுங்க. இப்போதைக்கு இவகிட்ட மட்டும்தான் ஆறு குஞ்சு இருக்குது. மற்ற பக்கம் எல்லாமே மொசலடி பிடிச்சிட்டு போயிடுச்சுங்க. அது வந்து வந்து மொசலடி கீரி, இது என்ன பண்ணுச்சு தெரியுங்களா, குடு குடுன்னு குடுன்னு ஓடி போய் கீரி துரத்தி மரத்தில் ஏற வச்சிருச்சுங்க. கீரி மரத்தில் ஏறிச்சுன்னே அன்னைக்கு தான் தெரிஞ்சுது, அந்தளவுக்கு இருக்குது. ஏனோ இந்த கலர் கோழி குஞ்சு மட்டும் நல்லா இருக்குது, கருப்பு எல்லாமே ரெக்கை தொங்க போட்டு இருக்குது. அது மட்டும் என்ன ஆச்சுன்னு தெரில, குளிருக்கு அப்படி இருக்குதா இல்லை என்ன ஆச்சுன்னு தெரில. இது பாருங்க, இது அவ்வளோ அழகாக இருக்குதுங்க. இது மூணு குஞ்சு பொரிச்சுஞ்சது. மறுபடியும் இன்குபேட்டரில் வச்சு இன்குபேட்டர் யாரோ ஆஃப் பண்ணிட்டாங்க, அதுவும் வீணாக போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அது மிரட்டுதா? விட மாட்டேங்குது, மிரட்டுதுன்னு நினைக்கிறேன். அது பயந்துக்குது.
முட்டை
இங்க வேறங்க அரிசி திங்கிறதுக்குன்னு நினைக்கிறேன்.
அஞ்சு வாங்குச்சுங்க. ஒன்று வாத்தும், அந்த ரெண்டு ஒரு கூண்டில் வாத்தும், மறுபடியும் நாலில் குஞ்சு கோழியும் வச்சுருக்குதுங்க. அடைச்சி வச்சாச்சு நேற்று இருந்து. இது அடைக்கிறதுக்கு முன்னாடி வாத்துக்கு வச்ச இட்லி சாப்பாடெல்லாம் சாப்பிட்ருக்காங்க எல்லோரும். Thank you, thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.